Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலர் உங்களுக்கு வந்துடும். Free shipping. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம். இதில் உள்ள எல்லா மாடலுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் பாருங்கள். சூப்பராக இருக்குது டிசைன். ஸ்டோன் வச்சு நல்லாயிருக்கு. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு, நல்லா இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட price seven twenty. Next model பார்க்கலாம். பாருங்கள், பால் டிசைன் ஒயிட் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் டுவெண்ட்டி. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒயிட் ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது, கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் செவன்ட்டி. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பால் வச்சு நல்ல டிசைன், கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டி. பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன், நல்ல குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் தேர்ட்டி. பாருங்கள், சூப்பர் மாடல். பாருங்கள், ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது, லுக்காக இருக்குது உங்களுக்கு, கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் டுவெண்ட்டி. பாருங்கள், ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது, ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது, ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டி.
லட்சுமி உருவம் உள்ளது. தாலி கோர்த்து போட்டுக்கலாம். நல்ல மாடல். இதோட ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது. நல்லா லுக்காக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். பால் டிசைன் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் தேர்ட்டி. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள், பிங்க் ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம். பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.